Okay guys, let you intro about chicken masal vadai எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் கைட் பண்ணுறேன். தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா போன்லெஸ் சிக்கன் ஒரு கால் கிலோ, தென் மீல் மேக்கர் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம், ஆனியன் சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுக்கோங்க. தென் பொட்டுக்கடலை வந்து இந்தமாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு கப். தென் ஆனியன் வந்து பெரிய வெங்காயம் சின்னதாக பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சீரகம் சோம்பு வந்து தேவையான அளவு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க.
சோம்பு
இப்போது இந்த மீல் மேக்கரை நீங்கள் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மீல் மேக்கரை வந்து ஒரு வடைக்கு தேவையான பதத்தில் நீங்கள் வந்து மாவாக இது கன் கன்சிடர் பண்ணி கன்வெர்ட் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் சிக்கன், ஆனியன், சோம்பு இந்த மூணையும் வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணுங்கள். சிக்கன், ஆனியன், சோம்பு அந்த மூணையும் மிக் கிரைண்ட் மிக்சியில் மிக்ஸ் பண்ணதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதோட
அதில் இதையும் போடு.
meal make meal maker then onion ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம்
செஞ்சுக்கிட்டே போடுறேன் நான்.
எவ்வளோ போடணும்?
எல்லாத்தையுமே போட்டுரு.
அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் சால்ட்
தென் சால்ட்டு தேவையான அளவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு
போதுமா?
பச்சை மிளகா,
தென் ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதை சின்ன பீஸை கட் பண்ணி போட்டுக்கோங்க. தென் அதுக்கப்புறம் கொத்தமல்லி
கழுவு.
இந்த மாதிரி பொடி பொடியாக கொத்தமல்லி நறுக்கி அதில் தூக்கி ஆட் பண்ணிடுங்க.
போதுமாமா?
ம்
இது கருவேப்பிலை.
ம்
தென் கருவேப்பிலை வந்து அந்த வடை வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடுங்க.
இப்போ என்ன பண்ணுவேன், இது எல்லாத்தையும் ஆ
மிளகாய் பொடி காரத்துக்கு
சில்லி பவுடர் ஆட் பண்ணும் கொஞ்சம்.
இன்னும் போடு, பத்தாது. ம்
அடுத்து மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க.
ஒன் ஸ்பூன்.
உங்களுக்கு காரம் ஸ்பைஸ் அதிகம் தேவைன்னா நான் ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம்.
இது ஃபஸ்ட்டு டூ ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணு.
தென் அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை மாவை வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிடுங்க.
ஆ
ஆட் பண்ணி அதை வடைக்கு தேவையான பதத்து அளவுக்கு நீங்கள் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து இந்த மிக்ஸ் பண்ண எல்லா ஐட்டத்தையும் நார்மல் வடை எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் ஷேப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த அளவு போதுமாமா? ஆ
ம் போகிறோம், அதே போகிறோம், அதேமாதிரி எடுத்து வைப்பா.
இந்த மாவு பதத்தை கரெக்டாக பார்த்துங்க. அதாவது இந்த பொசிஷனில் கிடைக்கிற மாதிரி. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் பதம் கிடைக்கல அப்படின்னா கடலை மாவு கடலை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. அப்புறம் இது வழக்கமாக நான் பண்ணுறது தான். ஜஸ்ட்டு
தவால ஆயில்.
தவாவில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம சப்பாத்தி போடுற தோசைக்கல்ல போட்டிருக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் நம்ம சிக்கன் மசாலா வடைன்னு வச்சுருக்கோம். ஆனால் வடை ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. லைட்டாக ஆயில் விட்டுட்டு நம்ம ஃபிஷ் எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அந்த ஒரு பேசிஸில் தான் பண்ணணும். ஏன்னா ஆயிலில் போட்டோம் அப்படின்னா அது நிறையா வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஈவன் உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கட்லெட் அந்த பொசிஷன் அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இது
இது கரண்டி யூஸ் பண்ண போதும். கொஞ்சம் மேலே ஆயில் விடணும்.
ஜஸ்ட் லைட்டாக மேலே கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க.
அம்மா திருப்பி விடவா?
ம் திருப்பி போட்டு உடையாம வந்துதான்.
ஒன்ஸ் அது பாயில் ஆனதுன்னா ஜஸ்ட் திருப்பி போட்டுருங்க. அதை சிமிலர் தோசை போடுற மாதிரி தான். கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக எடுத்து போடுங்க, ஏன்னா அது உடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகே, இதுதான்.
தணலை குறைச்சி போடு.
அது வந்து அந்த ஒரு ப்ரௌன் கலர் தான் நம்மளுக்கு வந்து அதோட கன்ஃபர்மேஷன், அது வந்து பாயில் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு.
குக் ஆயிடுச்சு.
ம் குக் ஆயிடுச்சு. எஸ்,
காலேஜ் போதுமா?
ம்
கொஞ்சம் நல்லா குக் பண்ணுங்கள்.
நல்லா டிசைன் பண்ணுவேன்.
எடுத்து திருப்பி தான்
அம்மா எடுத்துட்டாமா? ஆ இன்னும் வேகணுமா?
டூ சைட்ஸும் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நீங்கள் ஆயிலில் கொஞ்சம் குக் பண்ணுங்கள், ஃப்ரை பண்ணுங்கள்.
நான் போய் நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு வந்துடுறேன். இந்தா.
ஃபுல்லாக பாயில் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
அமுக்காத, தட்டி போட்டு.
ஓ, விட்டுட்டு போங்க. நான் போட்டுறேன்.
நீ போட்டுருங்க.
நான் போடுறேன். இதை போய் design.
Now it's completely ready to serve. Onion, tomato, pudina leaves and sauce add பண்ணிக்கங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். ஒரு அமேசிங் டேஸ்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜாய்.